அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சித்திரை மாத அமாவாசை. இந்த அமாவாசையில் நாம் இப்படி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு பலன் இரட்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே அமாவாசை நாள் நாம் இந்த மாதிரியான வழிபாடுகள்லாம் செய்வது ரொம்ப முக்கியம். அதில் குறிப்பாக சித்திரை மாத அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தனித்துவமானதுங்க. இந்த அமாவாசையில் நாம் எந்த மாதிரியெல்லாம் வழிபாடு செய்யலாம், அதிகாலையிலேயே எழுந்து ஆற்றங்கரை மற்றும் குளக்கரையில் முன்னோர்களுக்கு தி திதி தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் இன்னும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம கடைப்பிடிக்கலாம் அப்படின்னு இந்த சித்திரை அமாவாசை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா? அதாவது வீட்டில் எப்போ பாரு சண்டை, பிரச்சனை, நம்மளை புரிஞ்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை, வழக்குகளில் நான் மாட்டிகிட்டு இருக்கேன், அந்த வழக்குகள்லேருந்து வெளியே வர முடியல, சொத்து பிரச்சனையில் இருக்கேன், அதே போல் உங்கள் வீட்டில் கடன் பிரச்சனையாக இருக்குது, பிள்ளைகளிடையே நல்ல ஒரு படிப்பு இல்லை, எப்போ பார்த்தாலும் பிரச்சனை, சண்டை இது மாதிரியே இருக்குது அப்படின்னு நீங்கள் வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது சித்திரை மாத அமாவாசையை பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க இருக்கோங்க. பொதுவாகவே இந்த நாள் அப்படிங்கிறது முக்கியமாக பார்க்குறோம். ஒருவேளை நம்மளால் இந்த சித்திரையில் இந்த அமாவாசை நாளில் தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படின்னு சொன்னால் கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக கொடுக்கலாங்க. இதன் மூலமாக முன்னோர்களுக்கு திதி கொடுத்த பலன் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். இதே போல் இந்த நாளில் முன்னோர்களை வழிபட்டால் பித்ரு சாபம் நீங்கி நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்படுதுங்க. இதே போல் இந்த சித்திரை அமாவாசை நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு எல்லா காரியங்கள்லையுமே வெற்றி கிடைக்கும், தடை இல்லாமல் நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இந்த சித்திரை அமாவாசையை எப்படி கடைபிடிக்க போறீங்க? மேலும் அமாவாசை பற்றிய உங்களுக்கும் ஒரு நிறைய தகவல்கள் தெரியும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. திருமணத்தில் தடையாகவே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த நாளில் வழிபாடு செய்யலாங்க. பொதுவாகவே நிறைய பேருக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய பிரச்சனையே இந்த திருமண பிரச்சனை தான். என்னதான் வரன் பார்த்தாலும் வரன் அமையிற மாதிரி வந்துட்டு தட்டி போயிடுது. ஒன்று அந்த கல்யாணம் நடக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ எவ்வளவோ பெரிய விஷயங்கள்லாம் செய்கிறோம், ஆனால் அந்த திருமணம் நடத்தி வைக்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. பொண்ணு கிடைத்தா பையன் கிடைக்கிறதில்ல, பையன் கிடைத்தா பொண்ணு கிடைக்கிறதில்ல அப்படின்னு இன்றைக்கி புலம்புறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி திருமண தடை அப்படின்னு பார்க்கும்போது ஏதாவது ஒரு காரணம் இருக்கலாங்க. அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரியான தடைகள்லாம் ஏற்படுது. அப்படி இந்த திருமண தடைகள் ஏற்படுது அப்படின்னு சொன்னால் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை நாளில் நீங்கள் தவற விடாமல் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கும்.
இதே போல் அடுத்த பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை வேலை கிடைக்காம இருக்கிறது. வேலை கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு, நீண்ட நாள் நோயால் அவதிப்படுறவங்களும் இந்த நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்தாங்க அப்படின்னா மிக பெரும் நன்மைகள் அவர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். வியாபாரம் செய்கிறவங்க இந்த சித்திரை மாத அமாவாசை நாளில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய திருஷ்டி கழிக்க அதற்கு உரிய நேரத்தில் திருஷ்டி பூசணிக்காயை உடைக்கிறது நல்லது. அதே போல் எலுமிச்சம்பழம் அறுத்து நம்ம அதை சுற்றி போடுறது மிகவும் நல்லது. இந்த அமாவாசை நாளில் தானம் கொடுக்கறது ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே நம்ம ஒரு விரத நாளாகட்டும் அல்லது ஒரு சனிக்கிழமை ஆகட்டும் அல்லது இந்த மாதிரியான அமாவாசை பௌர்ணமி நாட்களில் ஒரு உணவுப் பொருளை தானமாக கொடுக்கும்போது நிச்சயமாக அது நமக்கு நல்ல மாற்றத்தையும், ஏதோ நம்மளுடைய முன்னோர்கள் வழியில் ஒரு பாவம் சாபம் இதெல்லாம் இருந்திருக்கு அப்படின்னு சொன்னாதாங்க இந்த வாழ்க்கையில் நம்ம வறுமையோடும் கஷ்டத்தோடும் இருப்போமா. அப்படி நாம் இது போன்ற விஷயங்கள்லாம் செய்யும்போது அந்த பாவங்கள்லாம் நீங்குவதற்கான வாய்ப்பாக அமையுது. அப்போ அந்த பாவங்கள்லாம் நீங்கும் போது கண்டிப்பாக அவர்கள் வறுமை நிலை நீங்கி மகிழ்ச்சியோடு நல்ல ஒரு, அதாவது ஒரு கெட்ட சம்பவம் எதுவும், திடீர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போகும், ஒரு வண்டியில் போகும்போது ஒரு விபத்து ஏற்படலாம், அல்லது பிள்ளைங்க படிப்பில் நல்லபடியாக படிக்காமல் போகலாம், ஒரு வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க, ஆனால் அது வந்து அவங்களுக்கு கைக்குடி வராது. இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகளெல்லாம் சந்திச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அதற்கு இந்த மாதிரியான முன்னோருடைய வழிபாடும் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கடமைகளை செய்கிறதும் ரொம்ப முக்கியம். அப்படி செய்யும்போது அந்த தடைகள்லாம் இல்லாமல் கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை பெறுவாங்க அப்படின்னு சொல்கிறதால இந்த அமாவாசை நாளை நீங்கள் தவற விடாமல் வழிபாடு செய்யுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். தானம் செய்யுங்க, அது ரொம்ப நல்லது. அதே போல் உங்களுடைய சக்திக்கு மீறிய தானத்தை தான் செய்யணும் அப்படின்னெல்லாம் அவசியம் கிடையாதுங்க. அதாவது நீங்கள் வந்து ஒரு நூறு பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும் அல்லது நீங்கள் இந்த மாதிரி பொருளெல்லாம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாதுங்க. உங்களால் முடிந்த வரைக்கும் ஒரு ரெண்டு பேருக்கு அந்த அமாவாசை நாளில் சாப்பாடு ஒரு வேளைக்கு வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னால் கூட அதை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கனாலே அதுவே ஒரு மிக பெரும் தானம் தான், அதுவே உங்களுக்கு மிக பெரும் புண்ணிய பலன்தான். அதே போல் உங்களால் முடிந்த வர உணவு, உடை ஆகியவற்றை தானமாக கொடுக்கலாம். இதனால் பலன் உங்களுக்கு ரெட்டிப்பாகும் அப்படிங்கிறது ஐதீகம். எனவே நீங்கள் இந்த நாளில் விரதம் இருந்து பிறருக்கு தானம் செய்து ரெட்டிப்பான பலனை பெற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதோட மேலும் இந்த அமாவாசை, இந்த சித்திரை அமாவாசை ஏன் இவ்வளவு சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத மேலும் பார்க்கலாம். இந்த அமாவாசை நாள் அன்னைக்கு நம்ம காலையிலேயே சீக்கிரமாக குளிச்சு முடிச்சிடணுங்க. முடிச்சுட்டு நம்ம ஊரில் இருக்கக்கூடிய இந்த ஆத்தங்கரை குளத்தங்கரைக்கு போய் நம்ம மைத்திர முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அதிகாலை நேரத்தில் நம்ம வேதியர்களை கொண்டு மறைந்த நம்ம முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கலாம். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் தர முடியல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த நாளில் திதி தர்ப்பணம் தர முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க நம்ம வீட்டிலேயே தினமும் முன்னோர்களுடைய வழிபாடு செய்து வெள்ளை மற்றும் கருப்பு இந்த எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைக்கலாம். முன்னோர்களுக்கு இப்படி திதி தர்ப்பணம் கொடுத்த அளித்த ப பலன் இதில் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தினத்தில் விரதம் மேற்கொண்டு முன்னோர்களை வழிபடுவதால் பித்ரு சாபம், குல சாபம் இவையெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சிலர் தொழிலை தொடர்ந்து நடத்திட்டு வருவாங்க. அந்த தொழிலில் நல்ல லாபம் இருக்காது. நான் என்னோட உழைப்பை முழுவதும் போடுறேன், ஆனால் எனக்கு அதில் நல்ல லாபம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. அதே போல் அதுலேருந்து ஒரு முன்னேற்றமான ஒரு நிலையே வராது. ஒரு சின்ன தொழிலை தொடங்கி அடுத்தடுத்து அதில் முன்னேற்றம் காண்பது தாங்க தொழிலுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது அந்த தொழில் மற்றும் வியாபாரங்களில் ஈடுபடுறவங்க அந்த tamil வருடமான தொடக்கமான சித்திரை அமாவாசையில் திருஷ்டி கழிக்கிறது, அந்த தொழில் நிலையத்திற்கு நம்ம அங்கேருந்து வழிபாடு மனதார வேண்டிக் கொள்வது, இது மாதிரிலாம் செய்யும்போது நிச்சயமாக அந்த தொழில் மேம்படுவதற்கான அதிகமான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் குறிப்பிட்ட இந்த சித்திரையில் வரக்கூடிய இந்த ஆன்மீக சிறப்புமிக்க மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்திரையில் வரக்கூடிய அம்மா பௌர்ணமி தான் நல்ல ஒரு சிறப்பு அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அமாவாசையும் மிக மிகவும் சிறப்பு தாங்க. இந்த தினத்தில் விரதம் இருந்து மேற்கண்டவற்றை நாம் இது போல் எடுத்து செய்யும்போது நம்மளுடைய முயற்சிகளில் ஏற்பட்டு வந்த தடை தாமதங்கள்லாம் நீங்கும். திருமணம் ஆகாமல் தாமதமானவங்களுக்கு நல்ல வரன் அமைந்து திருமணம் விரைவிலேயே நடக்கும். படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வேலை கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வேலை க அவர்களுக்கு கிடைக்கும். மேலும் விரும்பிய வண்ணமாக வேலை விரைவிலே கிடைக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திர நிலையெல்லாம் மாறுங்க. அதே போல் ஒரு சிலருக்கு அந்த வறுமையை மாற்றணும், நம்ம வீட்டில் இருக்கிற கஷ்டமெல்லாம் போகணும், நம்ம நிறைய பொன் பொருள் அதாவது நகையெல்லாம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருப்பாங்க. என்னதான் நம்ம கைக்கு ஒரு வருமானம் வந்தாலோ அந்த நகை வாங்குற விஷயம் நமக்கு கைக்கூடி வராது. அப்படி பொன் பொருள் போன்றவற்றில் சேர்க்கை அவர்களுக்கு அதிகரிக்கும். நீண்ட நாள் நோய்கள் நீங்க பெற்று உடல் ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்லாம் இந்த நாளில் ரொம்பவே செய்வது முக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு குலதெய்வ வழிபாடு இந்த அமாவாசை நாளில் மேற்கொண்டுட்டு வாங்க, அது நிச்சயமாக நல்லது. அதே போல் காகங்களுக்கு உணவிட்டு நீங்கள் மனதார வேண்டி வழிபட்டு கொள்ளுங்க, நிச்சயமாக அது அவர்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இதே போல் அமாவாசை நாட்களில் நீங்கள்லாம் எப்படி வழிபாடுகளை மேற்கொள்வீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு தெரிந்த க கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு, இது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் என்னெல்லாம் கண்டிப்பாக செய்யவே கூடாது, இது எல்லாமே நீங்களும் மற்ற நேயர்களுக்கு தெரிகிற போல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இந்த காகங்களுக்கு உணவளிக்கிறத பற்றி நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் மேலும் ஆன்மீக தகவலாக நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான வீடியோக்கள் போடலாம், என்ன மாதிரியான கருத்துக்கள்லாம் சொல்லலாம் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. மேலும் வராகி மேலும் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் அமாவாசை பற்றிய நம்ம நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மற